ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமானோட பெருமையை சொல்றதே தவத்தோட பயனாக இருக்கக்கூடியவர், தவத்தின் பயனை கொடுக்கக்கூடியவர் அப்படின்லாம் சொல்லித்தா அடுத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது திருநாமம் சொல்கிறது ஓம் அச்சிந்தியாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன இதோட பொருள்? சிந்தனைக்கு எட்டாதவர் அப்படின்னு அர்த்தம். இவரை நம்ம சிந்தனை பண்ணி மனசுனால இவர் இப்படி தான் இருப்பார், அப்படி தான் இருப்பார், இங்கே தான் இருப்பார், அங்கே தான் இருப்பார், இவரோட சக்தி இதுதான், இவர் இதைத்தான் பண்ணுவார், அதைத்தான் பண்ணுவார் அப்படின்னு நம்மளால் ஒரு வரையறுத்து ஒரு முடிவுக்கே வர முடியாது. அப்படின்னா என்ன? அளவில்லாத பெருமை உடையவர் அப்படின்னு அர்த்தம், அளவில்லாத சக்தி உடையவர் அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கிறதுனால நம்மளோட சிந்தனைக்கே எட்டாத பரம்பொருள் அப்படின்னா, வரையறுக்கு அப்பாற்பட்ட ஒரு பரம்பொருள் அப்படின்னா அப்போ என்ன, இவரை வழிபாடுனாலேயோ உபாசனைக்கோ எட்டாதவர் அப்படின்னு அர்த்தம். இப்போது இவர் நம்ம வழிபடுறதுனாலேயோ இல்லை நம்ம உபாசனை பண்ணுறதுனாலேயோ நம்மளால எட்டி பிடிச்சிட முடியாது அப்படின்னா நமக்கு ஒன்றே ஒரு சந்தேகம் வரும். இத்தனை இதுக்கு முன்னாலெல்லாம் பல விஷயங்களை சொன்னேலே, எத்தனையோ அடியார்கள்லாம் எப்படியெல்லாம் தீவிரமாக இவரை நினச்சிண்டு இவருக்கு பூஜை பண்ணி இவருக்கு இவரை தவத்தினால அடைஞ்சிருக்கா அப்படின்னு இதுக்கு முன்னாலேயே பார்த்தோமே. ஒரு சாந்தன் அப்படிங்கிற ஹரிஜன் எப்படி தன்னை நெருப்பில் கூட தியாகம் பண்ணிக்கிறதுக்கு இவரை பார்க்காத இருக்க முடியலன்னு நெருப்பில் கூட உயிரை விடுறதுக்கு தயாராக இருந்தார், அவருக்கு தரிசனம் கொடுத்தார் அப்படின்லாம் பார்த்துட்டு இப்போது வழிபாடு உபாசனைக்கு எட்டாதவர்னு சொன்னால் என்ன? அப்போ அவர்களுக்கெல்லாம் எப்படி எட்டினார்? அப்போ என்ன பொருள் அப்படின்னா, நாம் பொதுவாகவே உலகத்தில் ஒரு வழிபாடு உபாசனை பக்தின்னா நாமளாகவே ஒரு ஏதோ லிமிட்டேஷன் ஒன்று வச்சுன்னு இருக்கோம். கோயிலுக்கு போகிறது, தினம் வீட்டில் வந்து ஏதோ ஒரு பூஜையை பண்ணுறது, ஒரு சாமி படத்தை வச்சுக்கிறது, அதுக்கு பூ வைக்க, இது மாதிரி தானே ஏதோ பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுதான் பக்தி, இதுதான் பெரிய விஷயம் மாதிரியே நமக்கு தோணிடுறது. நான் தினம் விடாத கோயிலுக்கு போவேன் சார், நான் தினம் விடாத பூஜை பண்ணுவேன் சார், இப்படிலாம் நம்ம பெருமை சொல்லிக்கிறோம் இல்லையா? இப்படி பண்ணுற பக்தி உபாசனைக்கெல்லாம் எட்டாதவர்னு அர்த்தம். அவ்வளவு சுலபமாலாம் இப்படிலாம் அவரை ஏமாற்றி அவரை அடைஞ்சிட முடியாது.
அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, அதனால தான் இதுக்கு முன்னால் ஒரு நாமத்தில் சொல்லித்து எப்படி இருந்தார் அப்படின்னார். இவரே ஒழுக்கத்தோட வடிவமாக இருக்கார், தூய்மையோட வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்தா. அப்போது நாம் பக்தினா என்னன்னு, தூய்மையான வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, ஒளிவு மறைவு இல்லாத சுத்தமான வாழ்க்கை. அதனால் நம்ம சொந்த வாழ்க்கையில் நமக்கு ஒரு ஒழுக்கம் இல்லாதையோ இல்லை ஒரு நெறிமுறை இல்லாதையோ தூய்மை இல்லாதோ இருந்துண்டு நாம் என்னதான் வெளியில் இப்படி உபாசனை பக்தின்னு வழிபாடுன்னு பண்ணினாலும் ஏதுக்கும் அவர் அசைஞ்சு கொடுக்க மாட்டார். அதனாலலாம் அவரை பிடிச்சிட முடியாது. அப்படிதான் இதுக்கு பொருள், அப்படி தான் விளக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த பக்தியை வழிபாடுங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, நாம் நம்ம வாழ்க்கையை சுத்தமான நேர்மையான வாழ்க்கையாக வச்சுக்கிறது. ஆதிசங்கரர் கடைசியாக தன்னோட அவதாரத்தை முடிச்சுண்டு காஞ்சிபுரத்துலேருந்து கைலாயத்துக்கு போகிறதே தன்னோட பக் சிஷ்யாலாம் உபதேசம் பண்ணணும்னு கேட்குறதே அஞ்சு சோபான பஞ்சகம் அப்படின்னு சொல்கிறார். அதில் என்ன சொல்கிறார்? வேதோ நித்தியம் அதீயதாம் ததுதித்தம் கர்மஸ்வனுஷ்டீயதாம் தேனே சஸ்ய விதீயதாம் அபசிதிஹி அப்படின்னு. நீங்கள் என்ன பண்ணுங்க எல்லாரும், வேதம்ங்கிறது கட்டளை, இறைவனால் இடப்பட்ட கட்டளை, ஆணை. ஒரு ராஜா சட்டம் போட்டாச்சு ஆணை போட்டாச்சுன்னா அது நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ சரியாக இருக்கோ முடியுமோ முடியாதோ பண்ணி தான் ஆகணும். பண்ணலைன்னா தண்டனை உண்டு இல்லையா? அதை போல தான் இறைவனால் பிறப்பிக்கப்பட்ட ஆணை, சர்வேஸ்வரன் அண்டச்சராச்சரத்துக்கும் அரசன், அவரால் பிறப்பிக்கப்பட்ட அந்த ஆணையில் என்ன சொல்லியிருக்கோ அதில் சொன்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் நன்னா செஞ்சுண்டு வாங்கோ. கர்மஸ்வனுஷ்டியதம், அதை நன்கு நீங்கள் நடத்தி பாருங்கள், நடத்தி காமிங்கோ அப்படிங்கிறார். சரி, இது அப்படி நடத்தி காமிக்கிறது, அதாவது நம்ம ஒழுக்கமாக இருக்கிறது, வேதம் சொன்னத்தை என்ன சொல்கிறது, சத்தியம் வத தர்மம் சர மாத்திரு தேவோ பவ பித்ரு, இதெல்லாம் மாதிரி தானே வேதம் நமக்கு கட்டளையிட்டு சொல்லியிருக்கு. இந்த வழிமுறையெல்லாம் கேட்டுன்னு அதுபடி நாம் நடந்தோம்னாலே ஆதிசங்கர் சொல்ற அதுவே இறைவனுக்கு செய்கிற வழிபாடு பூஜை அப்படிங்கிறார். அப்படின்னா நான் இனிமேல் தனியாக வழிபாடு பூஜை பண்ணேன்னு கூட வேணுங்கிறது இல்லை. நீ அவர் சொல்கிறபடி நடந்துட்டாலே போகிறோம், அவர்கிட்ட கட்டளைப்படி நாம் வாழ்க்கையில் நடந்துட்டாலே அவருக்கு வழிபாடாக ஆயிடுறது. அப்படி பண்ணுற வழிபாட்டுனால உபாசனையினால தான் இவரை அடைய முடியுமே வழிய நாம் வெளிவேஷத்தினால பண்ணக்கூடிய இந்த உபாசனைகளாலாம் அவரை எட்டி பிடிச்சிட முடியாது. உடனே நமக்கு தோணலாம், அப்போ இதெல்லாம் வேண்டாமான்னார். அப்படி நாம் சுத்தமான வாழ்க்கையாக வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா அப்போ இதோட இந்த வெளியில் பண்ணக்கூடிய இந்த பூஜையாக இருக்கட்டும் உபா உபாசனையாக இருக்கட்டும், இதோட பெருமை தெரிஞ்சிடும், வேல்யூ தெரிஞ்சிடும். அப்போ அதையும் விடாத பண்ணுவோம். அந்த கட்டளையில் இதுவும் ஒன்றுன்னு பண்ணுவோம்.
பகவான் கீதையில் நீ எல்லா கர்மாக்களையும் செய்ய, ஆனால் பயனை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்கிற. அப்புறம் நீ பண்ணின கர்மாக்களை எல்லாத்தையும் என்ன பண்ணுன்னு எங்கிட்ட தியாகம் பண்ணிடு அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன ஒரு உள்ளர்த்தம் அப்படின்னு, இனிமேல் உனக்காக உனக்காக உனக்காகனு ஒரு சுயநலத்தோட எல்லாத்துலேயும் இது கிடைக்குமா, இதை பண்ணினா அதை கிடைக்குமா, அதை பண்ணினா இதை கிடைக்குமான்னு அந்த பயன்லேயே குறியாக இருந்துன்னு வேலையில் ஈடுபடாத. நீ வேலையை செய்ய, அதுக்கு உண்டான பலன் நிச்சயம் கொடுக்கப்படும், கிடைச்சே தீரும் அப்படின்னு. அதை போல தான் இந்த வழிபாடு உபாசனையெல்லாம் இருக்கணும். அப்படி பண்ணுறவாளால் தான் அடைய முடியும். அதைத்தான் முன்னால் இருந்த நாம் காமிச்ச பக்தர்கள்லாம் அவர்களோட வரலாறை நமக்கு இதைத்தான் உணர்த்துறது. அப்படி உண்மையான பக்தியினால் ஒழுக்கத்தினால அடையக்கூடியவர் அப்படிங்கிறது தான் சொல். அதை வலியுறுத்தணுங்கிறதுக்காகத்தான் அச்சிந்தியாய நமஹ அப்படின்னு வழிபாடு உபாசனைக்கெல்லாம் எட்டாதவர்னு சொல்லித்து, அடுத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாவது திருநாமம் சொல்றது ஓம் சத்யவிரதாய நமஹ அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, சத்தியம், உண்மையை பேசுறது, வாய்மை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதையே விரதமாக உடையவர் அப்படின்னு அர்த்தம். எப்படிலாம் இந்த நாமங்கள்லாம் கோத்துன்னு வந்திருக்கு பாருங்க, ஒன் பை ஒன், அடு ஒன்றுக்கு அடுத்தது ஒன்றுக்கு வரத்தே இப்படி ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது அதை நமக்கு வலியுறுத்துறாப்புலேயே வருது. உண்மையை பேசுகிறதே வாய்மையை பேசுகிறதே விரதமாக உடையவர் அப்படின்னா, அப்போ உண்மையே தான் பேசுவார் இவர். பேசினா வாயை திறந்து பேசினா உண்மை தான் சார் பேசுவார். இதையே வாழ்க்கையில் ஒரு விரதம் மாதிரி வச்சுன்னு இருக்கார் அப்படின்னாக்க அவரை அடையணும்னா நாம் என்ன பண்ணணும்? பொய் பேசியிருந்தோம்னாக்கா திருட்டுத்தனம் பண்ணிடணும்னா அங்கே போய் அடைய முடியுமா? அடைய முடியாது. அப்போ நாமளும் அப்படி இருந்தால் தான் முடியும். அப்படி இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த சத்தியவிரதம், சத்தியவிரதாய நமஹ அப்படிங்கிறது காஞ்சிபுரத்துக்கு சத்தியவிரத க்ஷேத்திரம் அப்படின்னே பேர். காஞ்சிபுரத்தோட பெருமையில் காஞ்சிபுரத்துக்கு பல பேர் இருக்குது, பல பெருமைக்காக பல பேர் இருக்குது. அதில் ஒரு பேர் என்னென்ன சத்தியவிரத க்ஷேத்திரம், சத்தியவிரத க்ஷேத்திர நாமாங்கித காஞ்சி திவ்ய க்ஷேத்ரே அப்படின்னு வருது. சத்தியவிரதம்ங்கிற க்ஷேத்திரம் என்ன அப்படின்னா, அந்த தொண்டை மண்டலத்தில் உள்ள அந்த கற்றவர் சிறந்த காஞ்சின்னு எல்லாம் சொல்லப்பட்டிருக்கா. அதில் இருக்கிறவாள்லாம் எதை விரதமாக வச்சுன்னு இருக்கான்னு பேசினா உண்மையை தான் பேசுறது, பேசினா உண்மையைத்தான் பேசுறது அப்படின்னு வச்சுன்னு இருக்காளாம் விரதமாக. அப்படி இருக்கக்கூடிய அந்த சத்தியவிரத க்ஷேத்திரம் காஞ்சிபுரம், இப்படியெல்லாம் நமக்கு ஒவ்வொரு ஊரையும் ஒவ்வொரு ஊரையும் அந்த ஊரில் உள்ள பெருமைகள்லாம் சொல்லப்படுறது. காரணம் என்ன? அந்த காஞ்சிபுரத்தில் யார் தலைவராக இருக்கார்? ஏகாம்பரேஸ்வரர்னா இருக்கார். அப்படி சத்தியவிரதத்தை சத்தியத்தையே விரதமாக உடையவர் இருக்கார் அப்படின்னா, தியாகேஷ பெருமாள் லீலையில் ஒன்றும் இவர் சத்தியத்தை விரதமாக வச்சுட்டு இருக்காரா? அப்படி இருக்கிறவர்கிட்ட நாம் யாரானும் சத்தியத்துக்கு மே மாறா அசத்தியமாக பொய்யா நடக்க போனோன்னா என்ன பண்ணுவாருங்கிறத உணர்த்துறாப்புல ஒரு லீலை. சத்தியம் செய்ய புகுந்தவனை தண்டித்து காத்த லீலை அப்படின்னு ஒன்று. அது என்ன அப்படின்னா, ஆரூரில் தியாகேஷ பெருமானுக்கு அந்த ஸ்ராவண மாதம் அப்படிங்கிற மாதத்தில் அந்த மாத உற்சவம் நடந்துருக்கு. மாதம் மாதம் ஒரு உற்சவம்லாம் திருவிழாலாம் நடக்கிறது. அதில் ரொம்ப விமர்சையாக தியாகேஷ பெருமானுக்கு இந்த ஸ்ராவண மாதத்தில் உற்சவம் நடக்கிறது. அது எப்படி இல்லாமல் இருந்ததுன்னு புராணம் வர்ணிக்கிறது. அந்த ஊர் முழுக்களும் ஜனங்கள்லாம் எப்படி பக்தியோட அலங்காரம்லாம் பண்ணியிருந்தா, ஊர் அலங்காரம் பண்ணியிருந்தா, தியாகேஷ பெருமானுக்கு எப்படி விதவிதமான வீதி உலாக்கள்லாம் நடந்தது, வாகனத்தில் அலங்காரம் பண்ணி எப்படியெல்லாம் அவர் வீதியில் வரார், என்னென்ன வாத்தியங்கள்லாம் ஒலிக்கிறது, எப்படியெல்லாம் தேவலோகம் மாதிரி அது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வர்ணிச்சுது. இப்படி பண்ணி தியாகராஜ பெருமான் வீதி உலாலாம் வந்துட்டே இருக்கார். வரத்தே எல்லா ஜனங்களும் வந்து தரிசனத்துக்கு வரா, எல்லா இடங்கள்லேருந்தும் தரிசனத்துக்கு வரா, வந்து பார்க்குறா. அப்படி பார்க்குறதே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சோழராஜா ராஜகுமாரி அவ தரிசனத்துக்கு வந்திருக்கா. தரிசனத்துக்கு வந்துட்டு அந்த கூட்டத்தில் தியாகேஷ பெருமானை பார்த்த பரபரப்பில் என்ன ஆயிடுத்து, இந்த அந்த ராஜகுமாரி போட்டுனுக்கிற விலை உயர்ந்த மோதிரம் அது கை நழுவி எங்கேயோ கூட்டத்தில் விழுந்துருத்து. மோதிரம் நழுவி கீழே விழுந்துருத்தோ, எங்கே போச்சுன்னு தெரியல. ஆனால் இப்படி இந்த ரா ராஜகுமாரியோட மோதிரம் நழுவி கீழே விழுந்திருந்ததா, இதை பார்த்துட்டா அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு துஷ்டன். உடனே அவன் என்ன பண்ணான், சாமி பார்க்க போகிறாப்புல நைஸாக போய் அந்த மோதிரத்தை குனிஞ்சு எடுத்துட்டான். எடுத்துட்டு கையில் போட்டு பார்த்தா கரெக்டாக இவருக்கு அளவு எடுத்து பண்ணினாப்புல இருந்தது. ஒரே சந்தோஷம். இப்படி ராஜகுமாரி போட்டுங்கிற மோ மோதிரம்னா எவ்வளோ விலை உயர்ந்ததாக இருக்கும், மதிப்புள்ளதாக இருக்கும், அது நமக்குன்னு அளவெடுத்து பண்ணினாப்புல இருக்கேன்ட்டு அவன் போட்டுட்டான். போகணும், திருவிழாலாம் முடிஞ்சு கொடுத்து சாமியெல்லாம் உள்ளே போயாச்சு, எல்லாம் ஆயிடுத்து, கூட்டம்லாம் அதாவது வீட்டுக்கு போகிறது. இவன் வெளியிலேருந்து எங்கேயோ வந்துடுறதுனால ராத்திரி தங்கிட்டு காலையில் தான் அவன் ஊருக்கு போக முடியும். அதனால் அப்படி போகிறதே அங்கே ஒரு வியாபாரி வீடு, அந்த வீட்டு திண்ணையிலே அவன் படுத்துருந்தான். படுத்துண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கான். ஆஹா, இன்றைக்கி தியாகேஷ பெருமான் நமக்கு அருள்ட்டார், இப்படி ஒரு மோதிரம் கிடச்சிடுத்து அப்படின்னு இவன் நினச்சிட்டே இருக்கிறதே அங்கே அரசகுமாரி மோதிரம் காணுங்கிறாரா ராஜா பார்த்தார். ராஜா படுத்து தூங்கி இருக்கிறதே தியாகேஷ பெருமான் கனவுல போய் சொல்கிறார், இது மாதிரி அந்த இடத்துல அந்த வியாபாரி வீட்டில் ஒருத்தன் படுத்துன்னுக்கான், அவன்கிட்ட தான் மோதிரம் இருக்குது, போய் வாங்கிக்கோன்னு. உடனே ராஜசேவர்கள்லாம் வந்தால் இவரை பிடிச்சிட்டா. பிடிச்சா கையிலும் கையும் களவுமா மாட்டின்னுட்டாரு மாட்டினுக்க. உனக்கு எப்படியா எங்கள் ராஜகுமாரி மோதிரம் வந்தது அப்படின்னா, இவன் உடனே என்ன பண்ணா, இல்லை இல்லை இது என்னோட மோதிரம்னா, என்னோட மோதிரம் அப்படின்னா.
இது மாதிரி விலை உயர்ந்த மோதிரம் யாராலையும் வச்சுக்கவே முடியாது. இல்லை என்னோட தான் பாருங்கோ, அளவு பாருங்கோ, சரியாக இருக்குது, என் நான் பண்ணின்றது தான் அப்படின்னு சொன்னான். உடனே அரசபைக்கு அழிச்சுன்னு வந்தா. கேட்டால் நான் சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு இவன் சத்தியம் பண்ணுறான், இது என்னோட மோதிரம்தான் அப்படின்னு. இப்படி சொன்னால் ராஜாக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. உடனே மந்திரிமார்கள்லாம் சொன்னால், இவன் நம்ம எதிர்க்க உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான், ஒன்று பண்ணிடலாம், நேராக கோவிலுக்கு அழிச்சுன்னு போகலாம், தியாகேஷ பெருமான் முன்னால் நிறுத்தி நீ அவர் சாட்சியாக சொல்லு, இது நிஜமாவே உன்னோட தானே சத்தியம் பண்ணுன்னு சொல்லலாம். அவன் என்ன சொல்கிறானோ அதுக்கப்புறம் தீர்மானம் பண்ணலான்னு நேராக அங்கே அழிச்சுன்னு போனால் கோவிலுக்கு. கோவில் அழிச்சுன்னு போய் தியாகேஷ பெருமான் நிறுத்தினா, இப்போ அவரை பார்த்துன்னு சொல்லும், சத்தியம் பண்ணு அவர் மேலே, கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், இது என்னோடது தான், நான் எடுக்கலை, என்னோடது தான் உடமை அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னா. இது சொன்னோன்னே அந்த தியாகேச பெருமானை பார்த்தோன்னே இந்த ஆளுக்கு பயம் வந்துடுத்து. சொல்கிறதுக்கு வாய் எழும்பலை, சத்தியம் பண்ணுறதுக்கு வாய் எழும்பலை. அப்படியே பார்த்து அவரை பார்த்து பிரமிச்சு போய் நிற்கிறான். பிரமிச்சு போய் நின்றுட்டு என்ன பண்ணால் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே அவரோட ப பார்வைப்பட்டால் ஒரு தரம் பார்த்தாலும் என்ன ஒரு நோக்கத்தோடு போனாலும் அவர் சந்நிதிக்கு போனால் நமக்கு தெளிவு ஏற்படாத, அருள் பண்ண மாட்டாரா? அவரோட அருளில் இவனுக்கு தெளிவு ஏற்பட்டது. உடனே சொன்னால், தப்பு தப்பு மன்னிச்சுங்கோ, அந்த கூட்டத்தில் கீழே விழுந்திருந்து நான் தான் எடுத்துனேன், எனக்கு ஆசையினால் நான் அப்படி சொன்னேன், இது என்னோடது இல்லை அப்படின்னா. இது சொன்னோன்னே எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. தியாகேச பெருமான் முன்னால் வந்தோடனே எப்படி சத்தியம் பண்ணுறேன்னு வந்தவன் எப்படி மாறி போயிட்டான் அப்படின்னு. உடனே அவனும் தியாகேச பெருமான் மேலே பக்தி பண்ணான், என்னை இப்படி நல்லபடியாக திருத்தி கொடுத்தியே அப்படின்னு. இப்படி இவர் உண்மையை ஒத்துனதுனால ராஜாவும் அவரை விடுதலை பண்ணினார் அப்படின்னு நமக்கு தெரியுது. இதான் இவர் சத்திய ஸ்வரூபமாக சத்தியசந்தனாக இருக்கிறதுனால இவரோட முன்னிலையில் யார் பண்ணாலும் அவரோட பார்வைப்பட்டதுன்னா நமக்கும் அந்த உண்மையை பேசக்கூடிய ஒரு யோக்கியதை கிடைக்கிறதுன்னு தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய சத்தியசந்தனான பெரியவ அந்த பெரியவரான தியாகேச பெருமானோட பெருமையில் இன்னும் சிவபெருமானதை பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.